ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். குரோம்பேட்டில் இருக்கிற பார்க்குக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். சூப்பராக இருக்குது. பக்கத்தில் யாராவது இருந்தால் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் பையன் ரொம்பவே என்ஜாய் பண்ணான். டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லா இருந்தது. சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். குட்டி பசங்க விளையாடுறதுக்கு பெரிய பிளேஸாக இருக்குது. நம்மளுமே உட்காந்துருக்கலாம் ரொம்ப நேரம். மரங்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால காற்று நல்லா அடிக்குது. சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவன் வரவே இல்லை, நாங்களாக தான் அவனை கூட்டிகிட்டு வந்தோமே, போகலாம் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு. ஜாலியாக என்ஜாய் பண்ணான். ஜாலியாக இருந்தது எங்களுக்குமே. காலையிலே போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். டிஃபன் மட்டும் கிருபாக்கு எடுத்துக்கிட்டு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி லீவுன்றதுனால நிறைய பசங்க அங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. எல்லாம் மண்ணில் விளையாடிட்டு இருந்தாங்க. எல்லாம் விளையாடிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் கடைசியாக வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வாக்கிங் போகிறதுக்கு கூட அங்கே ஸ்பேஸ் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருந்தீங்கன்னா அங்கே போங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது அங்கே. அவ்வளோதான், இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.